நம சிவாய. அனைவருக்கும் வணக்கம். இந்த பாலாவின் Aalaya maniyosai சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இறைவழி நிறைவழி என்பது எண்ணம். அவ்வாறு நம்புவோருக்கு இந்த வீடியோ ஒரு சமர்ப்பணம். வாங்க இன்னைக்கு வீடியோக்கு போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கோவில் திருக்கோகர்ணம். இந்த கோயில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் புதுக்கோட்டை பேருந்து நிலையத்திலேருந்து 3 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குங்க. ட்ரெயினில் வரணும்னு நினச்சிங்கன்னா புதுக்கோட்டை ரயில் நிலையத்திலேருந்து 3 கிலோமீட்டர் தூரம் தான். திருச்சியிலேருந்து பஸ்ஸில் வரணும்னு நினச்சிங்கன்னா முன்கூட்டியே பஸ் ஸ்டாப் இங்கேயே இருக்குது, கோயிலில் இறக்கி விட்ருவாங்க. திருச்சிலேருந்து 50 கிலோமீட்டர் தூரம், தஞ்சாவூர்லேருந்து 60 கிலோமீட்டர் தூரத்துலையும், சென்னையிலேருந்து 376 கிலோமீட்டர் தூரத்துலையும் இருக்குங்க. நிறையா பஸ் வசதி இருக்குது, ஆட்டோ வசதியும் புதுக்கோட்டை பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நிறையாவே இருக்குது. பஸ்ஸில் வந்தால் இங்கேயே கோயில் வாசப்படியில் முன்னாடியே இறக்கி விட்டுறாங்க. ஒரு அலைச்சலும் இல்லை. சுற்றிலும் நிறைய கடை இருக்குது, வீடு இருக்குது, எல்லா வசதியும் இருக்குது. தங்குற வசதி உட்பட எல்லாமே இங்கே இருக்குது. குடமுழுவாக்கம் நடந்து கொண்டு இருக்கிறது. கோயில் நுழைவாயில பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமாக ரெண்டு பக்கமும் அவ்வளோ ஹைட்டான தூணுங்க. வெளியில இருக்க சூடு சுத்தமாக தெரியாத அளவுக்கு மண்டபம் இருக்கு. உள்ள நுழையும் போதே ஒரு பிரம்மாண்டமான மகாமண்டபத்தில் நுழையிற ஒரு அனுபவம் தான் கிடைக்குது. நுழைவாசலுக்கு முன்னாடியே இடதுபுறமாக வாசல் pillayar இருக்கிறாருங்க. இவர் வணங்கி விட்டு தான் உள்ளே போக வேண்டும். அவ்வளோ ஒரு அருமையான விநாயகர் இது.
அமர்ந்த நிலையில இருக்கிற இந்த விநாயகர் வலதுகரத்துல மோதகம், தந்தம், கரந்த மகுடம், வஸ்திரம், யங்ஜோபவிதம்லாம் வச்சிருக்காரு. இடது கையில சரப்பள்ளி, உத்தரபந்திகை, அறப்பட்டிகை, பட்டு வஸ்திரம்லாம் வச்சிருக்காரு. அருமையான விநாயகரை இவர் வணங்கிட்டு அனுமதி பெற்று தான் உள்ளே செல்ல வேண்டும். சுதை சிற்பங்கள் நிறைய கதை நமக்கு சொல்கின்றன. அதையும் கவனிச்சுட்டு நல்லா தெளிவா பார்த்துட்டு வாங்க. அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இந்த கோயிலோட தல வரலாறு பாடலாக செதுக்கி வச்சிருக்காங்க. அதையும் பார்த்துட்டு நம்ம அப்படியே உள்ள போகலாம். இங்கேயும் விநாயகர் இருக்காங்க. நுழைவாயிலே சூப்பரா இருக்குங்க. நுழையும் போது பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் அகோர வீரபத்திர சிலை இருக்கு. நீங்க கிட்ட பார்த்தீங்கன்னா அப்படியே உங்களை பாயற மாதிரியே இருக்கும். ஒரே கல்ல செதுக்கப்பட்ட பிரம்மாண்டமான சிலைங்க இது. இங்கேயே நீங்க ஒரு சிலை சிற்பம் இருந்தா உக்காந்துருவீங்க. நுழைவாயில் அப்படியே இடதுபுறமாகவும் வலதுபுறமாகவும் துவாரபாலகர் இருக்கிறாங்க. கோபுர நுழைவாயில நிறைய கல் புடை சிற்பங்கள் காணப்படுகின்றன. தெளிவான சிற்பங்களாகவும் இருக்கின்றன, சிதையாமல் இருக்கின்றன. அதுதான் முக்கியம். பிரம்மாண்டமான வாசப்படிங்க. கதவு முன்னாடி இருந்திருக்கலாம், இப்ப இல்லை. நிறைய புடை சிற்பம் இருக்கு பாருங்க. இங்க அகோர வீரபத்திர சிலை தாங்க அட்டகாசமான சிலை. நீங்க திடீர்னு திரும்பினீங்கன்னா உங்களை அப்படியே பிடிக்க வர மாதிரியே இருக்கும். இந்த விரல் நுனியை பாருங்க, தொட்டு பார்த்தா அப்படியே ஒரு மனுஷன் தொடுற மாதிரியே ஒரு ஃபீலிங் இருக்கு. சிதையாத அருமையான பிரம்மாண்டமான விசித்திரமான சிற்பங்க. இந்த மாதிரி சிற்பம் காண கிடைக்கிறது அபூர்வம். கிட்ட எத்தனை வாட்டி போனாலும் அப்படியே நம்ம கண்ணுக்குள்ளே இருக்கிறாரு. அப்படியே ரெண்டு பக்கம் ரெக்கையை விரிச்சிட்டு இருக்கிற மாதிரியே இருக்கு. பார்க்கும்போது திரும்ப திரும்ப தொட்டு பார்க்கணுன்ற ஒரு ஆர்வத்தை தூண்டுறாரு இந்த அகோர வீரபத்திரர். ஆப்போசிட்ல இன்னொரு வீரபத்திரர் இருக்காங்க. ஆனா ஆடை ஆபரணங்கள்லாம் பார்க்கும்போது ஒரு பெண் அகோர வீரபத்திரி மாதிரி தெரியுது. எந்த அளவுக்கு அது உண்மைன்னு தெரியல நமக்கு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இதுவும் அதே சைஸ்ல தான் இருக்கு. ரெண்டு பேரும் ஆப்போசிட்ல இருக்கும்போது நடுவுல நம்ம என்னன்னா ரெண்டு பேரும் அப்படியே நம்மளை நெருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் வரும். அப்படியே அந்த அனுபவத்தை உணர்ந்துக்கிட்டு உள்ள போகலாம். இந்த கோயிலின் மூலவர் பெயர் கோகர்ணீஸ்வரர், மகிழவனேஸ்வரர், இப்படி ரெண்டு மூலவர் இருக்காருங்க. தாயார அதாவது அம்மன் வந்து ஸ்ரீ பிரகதாம்பாள், ஸ்ரீ பெரியநாயகி, ஸ்ரீ மங்களநாயகி இப்படின்னு 3 பேரு. தல விருட்சம் மகிழ மரம், தீர்த்தம் கங்கா தீர்த்தம், மங்கள தீர்த்தம்.
உள்ள நுழையும் போது இடதுபுறமா பார்த்தீங்கன்னா இந்த கோயிலை கட்டிய மகேந்திரவர்மனுடைய சிலை வைக்கப்பட்டிருக்கிறது. இவர் 7ஆம் நூற்றாண்டுல கட்டியிருக்காருங்க அந்த கோயில். 7ஆம் நூற்றாண்டுல கட்டப்பட்ட பல்லவர் கால குடவர் கோயிலுங்க இது. அவர் நினைச்சிருந்தா இந்த மலையை சமதளமாக்கி கட்டியிருக்கலாம். ஆனா மெனக்கெட்டு கஷ்டப்பட்டு செஞ்சதுக்கு பின்னாடி பலன் இருக்கு. ஏன்னா அந்த மாதிரி ஒரு பாறைங்க, இந்த பாறைக்கு உரிய சக்தியை அவர் தெரிஞ்சுக்கிட்டதால அந்த தாய்ப்பாறையிலேருந்து பல சிலைகளை வடிச்சு இந்த கோயிலை கட்டியிருக்காரு. அவர் மெனக்கெட்டு கஷ்டப்பட்டு தான் அந்த கோயிலை கட்டியிருக்காரு. இது வந்து வீரபத்திர சிலைங்க. எப்படி இருக்கு பாருங்க இந்த சிலை. இது கையில வச்சிருந்து இரும்பு கடப்பாறை கிடையாது, கல்லுல செய்யப்பட்டதுங்க. எவ்வளவு தத்ரூபமா கரெக்டா செதுக்கியிருக்காங்க. ஒரு பிசுறு கூட இல்லை. ஆடை ஆபரணங்களோட எப்படி நேர்த்தியா செய்ய முடியுமோ அந்த நேர்த்தியில செஞ்சிருக்காங்க. பல்லவர் இந்த கொடைய இந்த குடவர் கோயிலை செதுக்கி இருக்காங்கன்னு சொல்லலாம். கொடைகளை செதுக்குறாரு இந்த கோயிலை. எப்படி இருக்கு பாருங்க ஒவ்வொரு சிலையும். அதுவும் பிரம்மாண்டமான சிலைங்க ஒண்ணு ஒண்ணும். இந்த தூணு வந்து 4 பேர் கட்டி பிடிச்சாலும் பிடிக்க முடியாது, அவ்வளோ பெரிய தூணுங்க அது. அதில் இந்த சிலைகள்லாம் வரையப்பட்டிருக்கு, குடையப்பட்டிருக்கு. அப்படியே இந்த சாய் கோணத்துல இருக்கு பாருங்க, இதுதாங்க அந்த குடவரை. இதை விட உதாரணம் வேற எதுவும் சொல்ல தேவையில்லை. அலங்கார நுழைவாயில் கல் ஜன்னல்லாம் வச்சிருக்காங்க. அந்த காலத்துல கல் ஜன்னலுங்க, நல்ல குளிர்ச்சியா இருக்கு. இது வந்து ஒரு மாட கோயிலுங்க. மாடிப்படிக்கு எப்படி போட்டிருக்காங்க பாருங்க. அந்த தாய்ப்பாறையில குடஞ்சி படியை உருவாக்கியிருக்காங்க. நிறைய கல்வெட்டுகள் தென்படுகின்றன, நிறைய தகவல் தெரிவிக்கின்றன. அப்படியே நம்ம மாடி ஏறி வந்தா இங்க நிறைய சிற்பங்கள், அதாவது கோயில் சாமிகள் இருக்கின்றன. சின்ன சின்ன சாமிங்க தான், ஆனா வித்தியாசமான நம்ம பார்க்க முடியாத சாமிகள் நிறைய இருக்காங்க. இது வந்து பிரம்மா முதல்ல பார்க்குறோம். பிரம்மதேவனுடைய சன்னதி இது, சின்ன சன்னதி. இது ஜொரகேஸ்வரர். உடம்பு சரியில்லைன்னா இவரை வணங்கினா சரியாயிடும். bairavar, அட்டகாசமான bairavar, கோயில் காப்பாளர்னு சொல்லலாம். இந்த கோயிலில் இருக்க மண்டபங்கள், திருச்சுற்றுங்கள்லாம் முதலாம் சோழர்களை கட்டியிருக்காங்க. அப்புறம் பாண்டியர்களால் 11 மற்றும் 13ஆம் நூற்றாண்டுல கட்டப்பட்டிருக்கு, புதுப்பிக்கப்பட்டிருக்கு. புதுக்கோட்டை தொண்டமான் அரசர்கள் குலதெய்வமாக இந்த பெரியநாயகி அம்மன் விளங்கியிருக்கிறாருங்க. தொண்டைமான்கள் இக்கோயிலுக்கு நிறைய நன்கொடை அளிச்சிருக்காங்க. அம்மன் காசு என்று முதியோர்கள் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. பண்டைய புதுக்கோட்டை சமஸ்தான பகுதியில் 1948 வர சட்டப்படி செல்லுபடியாகும்படி இருந்த ஒரு நாணயம் தாங்க இது.
அன்றைய ஒரு ரூபாய்க்கு 320 காசுகள் என நாணயம் மதிப்பு பெற்றதாகும். ஒரு ரூபாய்க்கு 192 தம்படிகள் என மதிப்பு பெற்ற தம்படிக்கும் குறைவான அளவில் தயாரிக்கப்பட்டதாகும் இது. அன்றைய காலத்துல புதுக்கோட்டை சமஸ்தானத்தை ஆண்டு வந்த தொண்டைமான் வம்ச அரசர்களால் அறிமுகப்படுத்தப்பட்டது இந்த நாணயங்கள். அவற்றில் ஒரு பக்கம் ஒரு அம்மன் உருவமும் மற்றொரு புறம் தெலுங்கு வார்த்தையில் விஜயா என்ற எழுத்துக்களும் பதிக்கப்பட்டிருக்குங்க. அந்த காலத்துல நவராத்திரி பண்டிகை அன்னைக்கு 9 நாளும் வயது வித்தியாசமின்றி 100 அம்மன் காசு ஒவ்வொருத்தரும் கொடுத்துருக்காங்க. அதுவும் இல்லாமல் அரிசியும் தானமாகவும் இந்த அரண்மனையில 4 புறம் அமைந்திருந்த நுழைவாயிலையும் ராஜாவின் கைகளால் வழங்கப்பட்டிருக்கின்றன. வழங்கப்பட்ட காசில் பொறிக்கப்பட்ட உருவம் தான் இந்த அம்மன் சிலையாகும். அம்மன் காசை பற்றி இன்னொரு சுவையான நியூஸும் இருக்குங்க. சேஷய்ய சாஸ்திரி என்பவர் புதுக்கோட்டை சமஸ்தானத்தில் மக்களுக்கு பல நன்மைகளை செய்து புகழ்பெற்ற சமஸ்தானம் இருந்திருந்தாரு. 1906 ஆங்கில அரசுக்கு சொந்தமான கல்கத்தா நாணயசாலையில் அம்மன் காசுகள் தயாரித்து கொடுக்க கேட்டுக்கொண்டாருங்க. ஒப்புக்கொண்ட ஆங்கில அரசு ஒரு நிபந்தனை விதிச்சாங்க. அந்த காசுல அம்மன் உருவத்து பதில் விக்டோரியா உருவத்தை தான் பதிக்கணும்னு சொன்னாங்க. அதை ஒத்துக்கல நம்ம சேஷாத்திரி. புதுக்கோட்டை ராஜாவும் ஒப்புக்கல. அதாவது அம்மன் காசை அம்மணி காசா மாற்ற விரும்பலன்னு அன்னைக்கு ஜோக்கா சொன்னாங்க. இது இன்னொரு அம்மனான மங்களநாயகி அம்மன் கோயிலுங்க. 1948 வரை புழக்கத்துல இருந்ததுங்க அந்த காசுங்க. இங்கேயும் பாருங்க வீரபத்திர சிலை எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு. 1518ஆம் ஆண்டுல விஜயநகர பேரரசரான கிருஷ்ணதேவராய் இக்கோயிலுக்கு வந்து பிரகதாம்பலை வழிபட்டு ஏராளமான நகைகளை காணிக்கையாக கொடுத்திருக்கிறாங்க. இந்த ஊர்த்துவ நடன ஆண்டவனை பாருங்க, ஏதாவது ஒரு குறையாது தெரியுதா? எவ்வளோ நேர்த்தியா இருக்கு. இங்க நந்தி பகவான் தாளம் தட்டுகிறார் கீழே. அம்மன் பார்த்தீங்கன்னா கையை பிசைஞ்சுக்கிட்டு ஏழாமே வெளிப்படுத்துகிறார். எவ்வளோ தத்ரூபமா இருக்கு சிலையெல்லாம் பாருங்க. ஒரு சமயம் இந்திரலோகத்துக்கு தாமதமாக வந்த காமதேனு பசு பூமியில் பசுவாக பிறக்க இந்திரனால் சபிக்கப்பட்டது. அவ்வாறு சபிக்கப்பட்ட காமதேனு பசு கபில மங்கள முனிவர்களின் உபதேசத்தால் சாப விமோசனம் பெற இறைவன் வழிபட்ட ஸ்தலம் தான் இது. தினமும் கங்கை நீரை காசிக்கு சென்று தனது இரு காதுகளிலும் எடுத்து தேக்கி திருக்கோகர்ணம் வந்து லிங்கத்தின் தலைக்கு மேலே அபிஷேகம் செய்து வழிபட்டு வந்தது. அப்போது அந்த பகுதிக்கு வகுலாரண்யம் என பெயர் இருந்தது. கபிலர் வசித்த இடம் பசுவின் உண்மையான பக்தியும் நேர்மையும் சோதிக்க விரும்பிய இறைவன் ஒரு நாள் பசு வரும் வழியில் 3 மைல் தூரத்தில் உள்ள காட்டில் புலி உருவத்தில் தோன்றி அப்பசுவை கொன்று தின்பதற்காக பயமுறுத்தினார். ஆனால் பசு பயப்படவில்லை. வகுலாரண்யம் சென்று லிங்கத்துக்கு அபிஷேகம் செய்து வந்த பின்பு தன்னை கொன்று தின்னலாம் என்று கூறியது. பசுவின் சொல்லை நம்பிய புலி அப்படியே சென்று வர அனுமதித்தது. பசுவும் அபிஷேகம் முடிந்தவுடன் தான் கொடுத்த வாக்கை காப்பாற்ற புலியிடம் சென்று இப்போது நீங்கள் அடித்து தின்னலாம் என கூறியவுடன் புலி ரூபத்தில் இருந்த இறைவன் பசுவின் நேர்மையை மெச்சி பக்தியை உணர்ந்து ரிஷிப ரூடராக அன்னையுடன் காட்சி கொடுத்த இடம்தாங்க இது.
பின்பு கோவிலாக உருப்பெற்று இன்று திருவேங்கை வாசல் என்ற ஊராக காட்சி அளிக்கிறது. லிங்கம் புலிமுகமாகவும் காட்சி தருகிறது. கோ என்றால் பசு, கர்ணம் என்றால் காது. பசு தன் காதுகளினால் கங்கை நீரை கொண்டு வந்து அபிஷேகம் செய்தனால் அங்குள்ள, அதாவது இங்க லிங்கோத்பவருக்கு கோகர்ணேஸ்வரர் என பெயரும் ஏற்பட்டது. கோயிலின் பிரதான மூர்த்தி பெயர் மகிழ சவனேஸ்வரர் என்ற மங்களேஸ்வரர். இந்த லிங்கத்திற்கு தலையில் தான் பசுவின் குழம்பு பட்ட இடம் குறிப்பாக கருதப்படுகிறது. ஸ்தல விருட்சம் மகிழ மரமாகும். அந்த அம்மனுக்கு வகுலவனேஸ்வரி, மங்களேஸ்வரி, மங்களநாயகி என 3 பெயர்கள் உண்டு. மங்கள முனிவரால் உண்டாக்கப்பட்ட குளத்திற்கு மங்கள தீர்த்தம் என பெயர் பெற்றது. குளத்தின் உள்ள ஒரு அம்மன் பிரதிஷ்டை செய்து வைத்து உள்ளார்கள். மலையின் மேல் உள்ள ஒரு சுனையை கபில தீர்த்தம் என அழைக்கப்படுகிறது. இது கங்கை தீர்த்தமாகும். காமதேனு பசு கங்கையை தன் காதுகளால் கொண்டு வந்து தேக்கி வைத்த இடம்தான் இது. கோயில் அதற்கு நோக்கியும் சன்னதிகள் கிழக்கு நோக்கியும் அமைந்துள்ளன. இங்க பார்த்தீங்கன்னா தட்சிணாமூர்த்தியோட விநாயகர் இருக்கிறாரு. இந்த மாதிரி ஒரு அமைப்பு எங்கேயுமே பார்க்க முடியாது. இவர் தாங்க இத்தலத்தின் இறைவி அரைக்காசு அம்மன் என்கிற ஸ்ரீ பிரகதாம்பாள். இந்த ஒரு ஆலயத்துக்கு முன்பாகவே விதானத்தில் பார்த்தீங்கன்னா அந்த 12 ராசிகளும் செதுக்கப்பட்டிருக்கின்றன. இது அவசியம் நின்று நிதானித்து வணங்கி வாருங்கள். பல பரிகாரங்கள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த அரைக்காசு அம்மனுக்கு இன்னொரு ஸ்பெஷல் இருக்குங்க. ஏதாவது பொருள் தொலைஞ்சிச்சுன்னா இந்த அம்மனை வேண்டிக்கிட்டா உடனே கிடைச்சிரும் அப்படின்றது மக்களுடைய நீண்ட கால நம்பிக்கை. அரசர்களும் அதை மெய்ப்பிச்சிருக்காங்க. மூலவர் சன்னதிக்கு முன்பாக பலிபீடமும் நீண்ட கொடிமரமும் வைக்கப்பட்டிருக்கோங்க. அதற்கு முன்பாக நந்தி தேவர் சப்பனமிட்டு அழகாக அமர்ந்திருப்பாருங்க. அவருக்கு இருபுறமும் சர்வ அலங்காரத்துடன் 2 மங்கையர் சிலையும் வைக்கப்பட்டிருக்கும். ஒரு மண்டபமும் நந்தி மண்டபமும் வைக்கப்பட்டிருக்கும். நல்ல அமைப்பு. இன்னொரு சிறப்பம்சம் இந்த தலத்தில் என்னன்னா, இங்க நந்தி தேவர் சற்று உயர்ந்திருப்பார், மூலவர் விக்ரம் கீழே இறங்கி இருக்கும். இந்த அமைப்பு எங்கேயுமே பார்த்துருக்க முடியாது. எப்பவுமே மூலவர் உயர்ந்திருப்பார், நந்தி தேவர் சற்று தாழ்ந்திருப்பார். இந்த கோயிலில் வித்தியாசமா இருக்கும். அதுவும் இந்த துவாரபாலர்கள் தெளிவாக இருப்பாங்க. அவர் வணங்கிட்டு உள்ளே போனீங்கன்னா பித்தளையில நந்தி பகவான் இருப்பார். அவருக்கு முன்பாகவே இடதுபுறம் சுவரில் விநாயகர் புடைப்பு சிற்பமாக இருப்பார். வலதுபுறமாக கங்காதரர் இருப்பாருங்க. நந்தி பகவான் வணங்கிட்டு பிள்ளையாரை பார்த்தீங்கன்னா பிள்ளையார்பட்டி விநாயகர் மாதிரியே இருப்பார். தெளிவான சிற்பம் உங்களுக்கு கிடைக்கும். விநாயகரை வணங்கிட்டு நடுவில் பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமான லிங்கம்.
காட்சி கொடுக்கிறார் பரம்பொருளான மகா ஈசர் கோகர்ணேஸ்வரர். பிச்சை பாத்திரம் ஏந்தி வந்தேன் ஐயனே என்று பாட வேண்டும். மனமுருக பாடுங்கள், பலன் கிடைக்கும். அப்படியே வலது பக்க சுவரில் பார்த்தீங்கன்னா கங்காதர சிலை இருக்கும். வடக்கு பக்கமாக 7 அடி உயரமுள்ள கங்காதர சிலை வைக்கப்பட்டிருக்குங்க. தன் சடையில் பகிரதன் கொண்டு வந்த கங்கையை தாங்கி நிற்கும் பாணியில் நின்ற கோலத்தில் இருக்கிறாருங்க. சற்றே காலை மடித்தவாறு இருக்கிறார்.
ஆகி விண்ணாகி நின்றாய் போற்றி, மீளாமே ஆளென்னை கொண்டாய் போற்றி, ஊற்றாகி உள்ளே ஒளித்தாய் போற்றி, ஓவாத சத்தத்து ஒளியே போற்றி, ஆற்றாகி அங்கே அமர்ந்தாய் போற்றி, ஆரங்கம் நான் வேதமானாய் போற்றி, காற்றாகி எங்கும் கலந்தாய் போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.
இந்த கருவறை எடுத்துக்கிட்டிங்கன்னா பாறையை குடஞ்சி உருவாக்கப்பட்டதுங்க. மகேந்திரவர்மனால் சிரத்தை எடுத்து உருவாக்கி இருக்காருங்க. நீங்கள் அபிஷேகம் போது மூலவர் சிலையை பார்த்துக்கிட்டா அந்த பசுவின் குழம்பு பட்ட தடம் தெரியும். அதுவும் இல்லாமல் அந்த மூலவர் சன்னதிக்கு மாதிரி இன்னொரு சன்னதியும் இருக்குது. மகிழவனேஸ்வரர் என்ற பெயருடன் தனி சன்னதியில் வீற்றிருக்கிறார் மற்றொரு ஈசன். அப்பர் இந்த கோகர்ண மலையை கைலாச மலையுடன் ஒப்பிடுகிறாருங்க. மகேந்திரவர்மனுக்கு பின்பு வந்த அனைத்து சோழர்களும் பாண்டியர்களும் பல்லவர்களும் சரி, எல்லாம் அவங்க தன் பங்கிற்கு நிறைய திருக்குட பணிகளை செஞ்சிருக்காங்க. அந்த அளவுக்கு ஒரு ஈர்ப்பு உள்ள ஆண்டவர் தான் இவர். கபில மகரிஷி வாழ்ந்த இடங்க இது. 1948க்கு முன்பு வரை புழக்கத்தில் இருந்த அந்த நாணயங்கள் செல்லுபடி ஆயினங்க. ஆங்கிலேயர் காலத்திலே அந்த நாணயம் செல்லுபடி ஆச்சுன்னா எவ்வளோ மதிப்பு வச்சிருக்கான்னு பார்த்துக்கோங்க. இந்த புதுக்கோட்டை சமஸ்தானத்தை ஆண்டு வந்த அனைத்து அரசர்களுக்கும் இந்த பிரகதாம்பாள் பேரில் ஈர்ப்பு ஏற்பட்டு தங்களை ஸ்ரீ பிரகதாம்பாள் தாசன் என்று அழைத்துக் கொண்டார்களாம். இந்த தலத்துல இன்னொரு சிறப்பு என்னன்னா, 63 நாயன்மார்கள் சிலையும் அதற்கு மேலே அவருடைய உருவமும் வரையப்பட்டிருக்கிறது ஒரு சிறப்புங்க. வேற எந்த கோயிலும் இந்த மாதிரி அமைப்பு பார்த்ததில்ல, நல்லா இருக்கு. சப்த கன்னியர் சிலையும் விநாயகர் சபையும் காண கிடைக்காத ஒரு அரிய காட்சிங்க. அதுவும் இல்லாம கோ என்ற பசு, அதாவது காமதேனுவுக்காக இறைவன் ரிஷப வாகனத்தில் இறைவியுடன் காட்சி கொடுத்த சிலையும் ஒரு அற்புதமான சிலை.
இந்த பாறையை குடைஞ்சு தான் இந்த கோயிலை உருவாக்கியிருக்கார் மகேந்திரவர்மன் என்பதற்கு இந்த கடின பாறைகளே சாட்சி. நீங்கள் இந்த கோயிலுக்கு அவசியம் வந்து இறைவனை வழிபடணுங்க. எந்த மாதிரி வழிபடணும்னா, மனமுருகி பிச்சை எடுப்பது போல வழிபட்டால் அவர் ஒரு படி இறங்கி தன் அடியார்களுக்கு மனித உருவம் எடுத்து பிச்சை கேட்டு வழங்குவார் என்பதற்கு திருக்கச்சூர் என்ற ஒரு திருத்தலமே சாட்சி. தனக்கு அளவிட முடியாத சக்திகள் இருந்தும் தன்னை நம்புவோருக்காக பிச்சை எடுத்து தரவும் தயங்க மாட்டார் அந்த ஈசன் என்பது திண்ணம். மனமுருக வழிபடுங்க, ஒளிமயமான எதிர்காலத்தை உணர்வீங்க. விடுபட்ட தகவல் தெரிந்திருந்தால் பதிவிடுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.